வணக்கம். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீட்டு போராட்டம் நடைபெற்றது. பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம், மதுரை காமராஜ் மனோன்மணிய சுந்தரனார் மற்றும் அன்னை தெரசா அழகப்பா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் இந்த பெருந்திரள் முறையீட்டு போராட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களின் சங்கங்களான எயூடி மூட்டா கூட்டமைப்பின் சார்பில் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள கல்வி இயக்குனர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சவுந்தரராஜன், சேவியர் செல்வகுமார் அவர்கள் தலைமை வகித்தனர். தமிழகம் முழுவதும் உள்ள முன்னூற்றுக்கும் மேற்பட்ட அனைத்து உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் இதில் பங்கேற்றனர். இதில் யுசிஜி நெறிமுறைகளின்படி கல்லூரி ஆசிரியர்களுக்கு எம்பி மற்றும் பிஎச்டி பட்டத்திற்கான ஊக்கத்தொகை வழங்குதல், அரசாணை ஐந்தின்படி கொடுக்கப்பட்ட வழிகாட்டல் நெறிமுறைகளை பின்பற்றாமலும் காலம் தாழ்த்தி வருவதை கண்டித்தும் தொடர்ந்து கடந்த நான்கரை ஆண்டுகளாக விடியா திமுக அரசிடம் தங்களின் கோரிக்கையை வலியுறுத்தி போராடி வருவதாகவும், பலமுறை கல்வித்துறை அமைச்சரையும் செயலாளரையும் சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றித்தர வலியுறுத்தியும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்காததால் தற்போது போராட்டத்தில் இறங்கியுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
பணி மேம்பாட்டுக்கான ஊதியம் ஊதியம் நாலு கோடியே நாலு கோடியே நாலு கோடியே நாலு கோடியே வழங்கிடு வழங்கிடு உடனடியாக வழங்கிடு. சேவையில் வரும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டுக்கான ஊதியத்தை வழங்கிடு. மொத்த தொகை மொத்த தொகை மாதத்திற்கு அஞ்சு கோடி மாதத்திற்கு அஞ்சு கோடி உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு.
போராட்டங்கள் முன்னாலே யாராட்டமும் செல்லாது. தமிழக அரசு, தமிழக அரசு, டீச்சர்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஒர்க்கர்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஸ்டூடெண்ட்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஒர்க்கர்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். Working class zindabad.
மேலும் தங்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு அரசு செவி மடுக்காவிடில் அடுத்த கட்ட போராட்டங்களை சந்திக்க நேரிடும் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள் கூட்டு நடவடிக்கை, அதாவது நடவடிக்கை குழுவான மூட்டா ஏயுடி இரண்டும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு மாபெரும் அந்த மாநிலம் தழுவிய மாநிலத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து தெற்க வந்து கன்னியாகுமரியிலேருந்து இன்னைக்கு சென்னை வரைக்கும் உள்ள ஆசிரியர், அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள் முழுமையாக வந்து பங்கெடுக்கக்கூடிய ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தில் வந்து முக்கியமான கோரிக்கை என்பது அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டுக்கான ஊதியம் என்பது கடந்த நான்கு ஆண்டு நான்கு நான்கரை ஆண்டுகளாக வழங்கப்படாத ஒரு சூழல் என்பதற்கு இது வந்து இந்த இதுக்கு அரசு ஆணையின் ஐந்து என்பது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயும் நிறைவேற்றப்பட்டு அதற்கு தொடர்ச்சியாக இயக்குநருடைய அலுவலக நடைமுறையும் அறிவிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யல, அந்த தொகை என்பது கல்லூரி அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கு இன்றைக்கு வரை கிடைக்கப்பெறாத சூழல்ல தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்களும் கடந்த நான்கரை ஆண்டு ஆண்டு காலமாக முப்பதுக்கு மேற்பட்ட போராட்டங்கள் தொடர்ச்சியாக எங்கள் பகுதிகளை நடத்திட்டு வந்தோம். அதோட அதோட தொடர்ச்சியாக தான், அதோட நீட்சியாக தான் இந்த இடத்துக்கு வந்து எங்களுடைய இந்த பெருந்திரள் முறையீடு என்பது நாங்கள் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறோம். குறிப்பாக வந்து அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு இந்த பணி மேம்பாட்டுக்கான ஊதியம் வழங்கப்பட்டுருச்சு, அதோட நிலுவைத் தொகையும் வழங்கப்பட்டு விட்டது. அதையும் தாண்டி அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள் இரண்டு மண்டலங்கள், அதாவது கோவை மற்றும் திருச்சி, தஞ்சை ஆகிய மண்டலங்கள்ல வந்து திருச்சியில கொஞ்சம் பேருக்கும் தஞ்சையில முழுமையாகவும் வழங்கப்பட்டு உள்ள சூழல் என்பது இருக்கு நண்பர். அதை தாண்டி வந்து மீதம் உள்ள ஆறு மண்டலங்களுக்கு இன்னைக்கு வரை கிடைக்கப்படாத சூழல் என்பதற்கு ஆகவே தான் நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த போராட்டத்தை வந்து இயக்குநர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். குறிப்பா வந்து இந்த இதுக்கான தொகை என்பது மிக சொற்ப தொகை தான். அதாவது தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் டீச்சர்ஸுக்கான இந்த தொகை என்பது மொத்தமே அஞ்சு கோடி ரூபாய் தான் கூடுதல் செலவினம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய இதுல வந்து கூடுதல் செலவினம் அஞ்சு கோடி தான். இந்த அஞ்சு கோடியை வந்து இந்த இந்த மாதமே கல்லூரி ஆசிரியருடைய அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கான அந்த பணி மேம்பாடை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற விஷயத்தை மையப்படுத்தி இந்த பெருந்திரள் முறையீடு என்பது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்து கல்லூரி அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கான பல பிரச்சனைகள் இருக்கு. அதாவது எம்ஃபில் பிஹெச்டிக்கான ஊக்க ஊதியம் இன்னைக்கு வரைக்கும் வழங்கப்படலை. அதே மாதிரி பிஹெச்டி முடிக்காத ஆசிரியருக்கு இணை பேராசிரியர் பதவி என்பது வழங்கப்படாத சூழல் என்பதற்கு அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கு ப்ரோ அதாவது பேராசிரியர் என்ற பணி மேம்பாடு என்பது வழங்கப்பட வேண்டியிருக்கு. இது இந்த கோரிக்கையெல்லாம் நிலுவையில் இருந்த போதிலும் முக்கியமாக அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டுக்கான ஊதியம் என்பது நான்கரை ஆண்டு காலமாக இழுத்து இழுத்தடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரசாணையின் ஐந்து பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிறைவேற்றப்பட்டதை அந்த நிதித்துறை ஒப்புதலோடு தான் என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த ஜிஓ என்பது நிறைவேற்றிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்றாங்க, அந்த வந்து ஏதாச்சும் ஒரு காரணம் காட்டி அதை வந்து ஸ்லோ டவுன் பண்ணிட்டு இருக்காங்க.
அரசு உடனடியாக இதில் தலையீடு செய்து உடனடியாக என்ன செய்யணும், இந்த அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டுக்கான ஊதியத்தை இம்மாதத்திலே சேர்க்க வேண்டும் என்ற விஷயத்தை கூறி
ஐந்து பேரை இதுவரை சந்தித்திருக்கிறோம். உயர்கல்வித்துறை செயலர் ஆறு முறை மாற்றப்பட்டிருக்கிறார். ஆறு பேரிடமும் இதை இதே கோரிக்கை பிசிறு தட்டாமல் அடி அச்சுப்பிழை தவறாமல் இதையே கூ- கூறியிருக்கிறோம். அதே போல இரண்டு அமைச்சர்கள் மாண்புமிகு பொன்முடி அவர்களும் மாண்புமிகு கோவி செழியன் அவர்களையும் இரண்டு அமைச்சர்களையும் நிறைய தடவை சந்தித்திருக்கிறோம். அதே போல நிதித்துறை செயலரை சந்தித்திருக்கிறோம், முதலமைச்சரையும் சந்தித்திருக்கிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை எந்த காரணமும் சொல்லாமல் நிறுத்தி வைப்பது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். எனவே உடனடியாக எங்களது நியாயமான கோரிக்கைகள் பதினொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசாணை அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு எவ்வாறு செயல்படுத்தப்பட்டதோ அதே போல அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்களுக்கும் உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையை உள்ளடக்கி பத்தம்ச கோரிக்கைகளுக்காக எங்க போராட்டம் நடத்தி இருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய முடிவு உடனடியாக அரசு தலையிட்டு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பேராசிரியர் காந்திராஜ், மாநில தலைவர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம்.